ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு murugan ஒரு நாட்டார் தெய்வமாகவே இருந்தான். அன்று முருகனுக்கு இரத்த பலி கொடுக்கிற விஷயங்கள் சங்க இலக்கியத்திலே பேசப்படுகின்றன. கோயிலுக்கு அருகிலே உள்ள சுந்தரராஜபுரம் என்ற ஊரிலே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சமண முனிவர்கள் தங்கியிருந்ததற்கான அடையாளங்களும் கிடைத்திருக்கின்றன. இந்த கோயிலின் மீது மீனாட்சி சுந்தர நாடார் என்பவர் பாடிய மாவூற்று வேலப்பர் காவடி சிந்து என்கிற ஒரு காவடி சிந்தும் இருக்கிறது. mavootru velappar kovil theni மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு அருகே உள்ள தெப்பம்பட்டிக்கு தாண்டி மலைச்சாரலிலே விளங்குகிற ஒரு கோயில். பளியர்கள் என்கிற தமிழ்நாட்டின் ஆதி குடிகளுக்கு பாத்தியப்பட்ட இந்த கோயில் இன்று அந்த வட்டாரத்தைச் சேர்ந்த சகல சமூக மக்களும் வழிபடக்கூடிய ஒரு பெரும் கோயிலாக விளங்கி வருகிறது. இங்கே பளியர்கள் இந்த கோயிலை பற்றி சொல்லக்கூடிய கதை இதுதான். வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுக்க நாங்கள் இந்த மண்ணை தோண்டிய போது சுயம்பு மூர்த்தியாக இந்த உருவம் இறைவனுடைய திருமேனி கிடைத்தது என்பதுதான் அந்த கதை. தமிழ்நாட்டின் ஆதிக்குடிகளாகிய இந்த பளியர்கள் தென் மாவட்டங்களிலே மலைப்பகுதிகளிலே பரவலாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள்தான் இன்றும் கூட இந்த கோயிலில் பூசாரிகளாக விளங்கி வருகிறார்கள். இந்த கோயிலுக்கு சித்திரை மாதத்தன்று பக்தர்கள் காவடி எடுத்தும் பால் குடம் கொண்டு வந்தும் வழிபடுகிறார்கள். பல ஊர்களில் இருந்து நடை வழிநடையாகவே இவர்கள் வருகிறார்கள். வருகிற வழியெல்லாம் இவர்களுக்கு அன்னதானம் செய்யப்படுகிறது. தர்மமாக பானகமும் நீர்மோரும் வழங்கப்படுகின்றன. இந்த கோயிலிலே வேலப்பர் என்று பெயர் என்ற பெயருடன் காட்சி தருகிற murugan உண்மையிலேயே முருகனின் ஆதி வடிவம். தமிழ்நாட்டிலே பல ஆதி கோயில்களிலே வேலே வழிபடுப பொருளாக விளங்கி வருகிறது. மதுரை திருப்பரங்குன்றத்திலே அபிஷேக ஆராதனைகள் வேலுக்கே செய்யப்படுகின்றன. பக்தர்கள் கொண்டு வருகிற பாலும் மற்ற பொருள்களும் வேலின் மீதே ஊற்றப்பட்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இலங்கையிலும் கூட செல்வச்சந்நிதி murugan கோயில், நல்லூர் கந்தசாமி கோயில் போன்ற கோயில்களிலே வேலே வழிபடு பொருளாக மூலஸ்தானத்திலே விளங்குகிறது. சுனாமி காலகட்டத்திலே மாமல்லபுரம் அருகிலே உள்ள சாளுவன் குப்பத்திலே கடல் உள்வாங்கிய போது வெளியே தெரிய வந்த கட்டுமான கோயில், தமிழ்நாட்டினுடைய முதல் கட்டுமான கோயில் இதுவாகத்தான் இருக்க முடியும். இப்போது நமக்கு கிடைத்திருக்கிற கோயில். அந்த கட்டுமான கோயிலிலே கருவறையிலே ஒரு கல்லாலான வேலே காணப்படுகிறது. எனவே வேல் வேலப்பர் என்பதுதான் முருகனுடைய ஆதி வடிவம். அந்த வழிப வழிபாட்டை இன்றும் தொடர்ந்து நாம் வேலப்பர் கோயிலிலே, mavootru velappar கோயிலிலே பார்க்கிறோம். இன்றும் கூட ஆகம விதிப்படி அங்கே பூசைகள் நடைபெறுவதில்லை. பளியர் பூசாரிகளுடைய வழிபாட்டு முறையிலே தான் murugan இன்றும் வழிபடப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும். இந்த கோயில் இன்று சித்திரை வருஷப்பிறப்பன்று எவ்வாறு ஜொலிக்கிறது, எவ்வாறு மக்கள் அங்கே லட்சக்கணக்கிலே திரளுகிறார்கள் என்பதை நாம் இந்த காட்சியிலே பார்க்கிறோம். chithirai thiruvizha நேரத்திலே கால்நடையாகவே வருகிற மக்கள் ஆடியும் பாடியும் வருகிறார்கள். தேவராட்டம், ஒயிலாட்டம் போன்ற நாட்டார் கலைகளை இங்கே பரவலாக பார்க்கலாம். வருகிறவர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் வருகிறார்கள் என்பதை ஏற்கனவே குறிப்பிட்டேன். இங்கே வருகிறவர்கள் நேர்த்திக்கடனாக தங்களுடைய முடியை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். கருப்பசாமிக்கு கிடாய்கள் வெட்டப்படு ஆட்டுக்கிடாய்கள் வெட்டப்படுகின்றன. வருகிறவர்கள் வழிதோறும் பாடல்களை பாடியபடியும் ஆடியபடியும் வருகிறார்கள். இது இந்த கோயிலிலே மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது.
இல்ல நர்ஸு யாராவது கொஞ்சம் மேல கோயில் வளாகத்துக்கு வரணும். கொஞ்சம் கவனம் பண்ணுங்க. அதை அவங்க மனசு மனசுல வச்சுக்கிட்டு கோயிலை பாதுகாப்பு பாத்துக்கங்க.
இந்த கோயில் ஆகம விதிமுறைகளுக்கு உட்பட்டதல்ல என்பதை குறிப்பிட்டேன். பளியர்கள் தங்களுடைய பூர்வீக வழிபாட்டு முறையிலேயே இதை இன்றும் கூட வழிபடுகிறார்கள். சங்க காலத்திலே murugan ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு murugan ஒரு நாட்டார் தெய்வமாகவே இருந்தான். அன்று முருகனுக்கு இரத்த பலி கொடுக்கிற விஷயங்கள் சங்க இலக்கியத்திலே பேசப்படுகின்றன. வேலன் வெறியாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு சடங்கு, அதிலே வேலன் என்ப என்ற பூசாரி முருகனுக்கு வழிபாடு செய்கிற விதங்கள் இவையெல்லாம் சங்க இலக்கியத்திலே விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன. காலப்போக்கிலே murugan சைவனாக மாறிவிட்ட போதிலும் கூட இங்கு இன்னும் கூட கருப்புசாமிக்கு கிடாய் வெட்டுதல் என்பது இருப்பது இது ஆகம விதிகளுக்கு புறம்பான ஒரு கோயில் என்பதை நமக்கு தெளிவாக உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது.
நீங்க நீங்களே உட்கார வச்சுட்டு இருக்கீங்க, பேசாதீங்க. மக்களோட பேசிட்டு இருந்தா உட்கார்ந்து செய்யறாங்க.
காவல்துறை அனுப்பிவிடுமா?
விநாயகர் கோயில் முன்பாக கூட்டம் நெரிசலாக இருப்பதால் பக்தர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை எச்சரிக்கப்படுகின்றது. உட்கார்ந்திருக்கும் பக்தர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்க பாட்டியம்மா, போதும் போதும், பின்னாடி ஆள் நிறைய வர்றாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்க, கீழே இறங்குறவங்க பாதாங்க பாட்டியம்மா, இறங்க இறங்க, போதும் உட்கார்ந்தது போதும். படிக்கட்டுல இறங்குறவங்க இங்கிட்டு குழந்தைகள் கொண்டு வந்த பொருட்கள் அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இது தவிர இந்த கோயிலின் மீது மீனாட்சி சுந்தர நாடார் என்பவர் பாடிய மாவூற்று வேலப்பர் காவடி சிந்து என்கிற ஒரு காவடி சிந்தும் இருக்கிறது. ஒரு காலத்திலே வழிநடையாக காவடி எடுத்து வருகிற பக்தர்கள் இந்த காவடி சிந்தை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் வந்திருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரிய வருகிற ஒரு விஷயம்.
இந்த படிக்கட்டு உட்கார்ந்துருங்க பக்தர்கள், அப்படியே மெதுவா இறங்கம்மா, வாங்க, சங்கடப்படாம இறங்க, அப்படி கீழே போய் உட்காந்துக்குங்க. பக்தர்கள் அப்படியே ஆப்போசிட் மாறிக்கிட்டு அந்த இறங்குற பாதையில இறங்குற பக்தர்களுடைய யாரும் படிக்கட்டு நிக்க வேணாம்ப்பா, இறங்குறவங்க பாதை மாற்றி இறங்குங்க.
கோயிலுக்கு அருகிலே உள்ள சுந்தரராஜபுரம் என்ற ஊரிலே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சமண முனிவர்கள் தங்கியிருந்ததற்கான அடையாளங்களும் கிடைத்திருக்கின்றன. அதுவும் இந்த கோயிலினுடைய பழமையை, இந்த மலையினுடைய தொன்மையை விளக்குகிற ஒன்றாக விளங்குகிறது.